நாம் வாழும் உலகில் தற்போதைய உலகில் ஹிட்லர் என்ற பெயர் என்பது தவிர்க்க முடியாத ஒன்று. சொல்லப்போனால் தற்போதைய உலகத்தை வடிவமைத்ததில் ஹிட்லர் உருவாக்கிய இரண்டாம் உலகப் போரும் மிகவும் மிக முக்கிய பங்கு ஆக்குது. இரண்டாம் உலகப் போரில் ஹிட்லரின் நாஜி படைகள் அவர்கள் சென்ற இடத்திலெல்லாம் பேரழிவை ஏற்படுத்தினார்கள். போரில் அவர்கள் பயன்படுத்திய யுக்திகளும் அவர்களின் உற்சாகமும் போரின் போக்கையே மாற்றியது. ஓய்வே இல்லாமல் அவர்கள் எவ்வாறு போரில் ஈடுபட்டார்கள்? உணவு அவர்களுக்கு பொருட்டாகவே இல்லை. ஒவ்வொரு நாஜி வீரரும் ஒரு அசுரனைப் போல போரிட்டார்கள். அதற்கு அவர்கள் பயன்படுத்திய ஒரு பொருள் தான் பெர்விடின். அதை பற்றி அந்த வீடியோ பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பெர்விடின் என்றால் என்ன? போர் முழுவதும் ஜெர்மானியர்கள் பெர்விடின் என்ற மெத்தம்பெட்டமைனை உட்கொண்டார்கள். இது அதிக ஆற்றலை உற்பத்தி செய்தது. அதே நேரத்தில் தூக்க தேவைகளையும் பசியையும் குறைத்தது. அந்த விளைவுகள் இந்த மருந்தை வீரர்களிடையே விநியோகிக்க போதுமான காரணங்களை பிரதிநிதித்துவப்படுத்தினாலும் அது உளவியல் தாக்கமும் மிகவும் மதிப்பு மிக்கதாக ஆக்கியது. உண்மையில் இது ஒரு பெரிய உற்சாகத்தையும் நம்பிக்கை மற்றும் சர்வ வல்லமையின் உணர்வையும் தூண்டுவதாக கூறப்படுகிறது. மெத்தம்பெட்டமைன் படிக வடிவில் முதன்முறையாக ஜப்பானில் தயாரிக்கப்பட்டது. பெர்விடின் பிரிட்ஸ் கவுன்சில் என்பவரால் உருவாக்கப்பட்டது மற்றும் 1937 ஜெர்மனியில் டெம்ப்ளர் குழுவால் காப்புரிமை பெறப்பட்டது. இது ஒரு ஊக்கியாக கருதப்படுகிறது. இதன் நுகர்வு 941ஆம் ஆண்டு வரை முற்றிலும் சட்டபூர்வமாக இருந்தது. இந்த போதை மருந்து ரகசியம் எப்படி வெளிச்சத்துக்கு வந்தது? பெர்விடின் சட்டபூர்வமாக இருந்ததால் ஜெர்மனியிலிருந்து பரவலாக விளம்பரப்படுத்தப்பட்டது. 1931 முதல் 41 வரை இதற்கான கட்டுப்பாடுகள் விதிக்கப்படும் வரை அதன் நுகர்வு மிகவும் தெளிவற்றதாக மாறும் வரை தலைநகரம் முழுவதும் விளம்பர பலகைகள் பரப்பப்பட்டன. 2015இல் நார்பன் ஓக்லர் டேர் டெலா ரெசு என்று வெளியிட்டார். ஆங்கிலத்தில் ட்ரக்ஸ் இன் நாசி ஜெர்மனி என மொழிபெயர்க்கப்பட்டது. நாசி ஜெர்மனியின் போதைப்பொருள் துஷ்பிரயோகம் குறித்து முதலில் ஒரு நாவலை எழுத எண்ணிய அவர் இரண்டாம் உலகப் போரின் போது போர் தந்திரங்களை பற்றிய புதிய புரிதலை வழங்கும் ஆராய்ச்சியை முடித்தார். ராணுவ காப்பகங்கள் மற்றும் ஹிட்லரின் மருத்துவரான தியோடோர் மோரஸின் அறிக்கைகளின் அடிப்படையில் ஒரு முழு தேசமும் பெர்விடினை எப்படி நம்பியிருந்தது என்பதை அவர் வெளிப்படுத்தினார். 1938ஆம் ஆண்டில் டெம்லர் பெர்விடினை வணிகமயமாக்க தொடங்கினார். மேலும் கொக்கோ கோலாவுடன் போட்டியிட விரும்பி அதன் சந்தைப்படுத்தல் உத்தியை ஒரு விளம்பர நிறுவனமான மெத்ஸ் சன் இடம் ஒப்படைத்தார். தேசிய நெருக்கடியின் சூழலில் இந்த விளம்பரம் பரவலான வெற்றியை விளைவித்தது. முதல் உலகப் போர் மற்றும் பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீண்டு இரண்டாம் உலகப் போருக்கான இந்த அணிதிரட்டலுக்கு இடையில் மக்கள் உற்சாகமூட்டும் இந்த பொருளை திறந்த கரங்களுடன் வரவேற்றார்கள். இது மலிவானது, மக்கள் உற்சாகமாக வேலை செய்ய உதவியது. நாடு முழுவதும் இது உற்சாகத்தை பரப்பியது மற்றும் இது மருந்தாக கருதப்படவில்லை. அடிப்படையில் இது ஒரு நன்மையான விளைவுகளை மட்டும் கொண்டதாக தோன்றியது. மருந்து எப்படி ஆயுதமாக மாறியது? இந்த மருந்து தொழிலாளர்கள் மத்தியில் மட்டும் பிரபலமாகவில்லை. அடால்ஃப் ஹிட்லர் அவர்களுக்கும் இந்த போதைப் பொருள் மோரரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. வெகு விரைவில் இது மொத்த ஜெர்மனி படைக்கும் எரிபொருளாக மாறியது. மாணவர்களிடம் சோதனைகளை மேற்கொண்ட பிறகு பெர்லின் ராணுவ மருத்துவ அகாடமியில் உள்ள பொது மற்றும் பாதுகாப்பு உடலியல் நிறுவனத்தின் இயக்குநர் ஓட்டோ ரேங்கே மெத்தம்பெட்டமைன் கலவைகள் வீரர்களின் செயல்திறனை மேம்படுத்த முடியும் என்று பரிந்துரைத்தார்கள். இந்த தினசரி உணவில் அறிமுகப்படுத்தப்பட்டது மற்றும் ஒரு நாளைக்கு 2 முறை வரை வீரர்களுக்கு கொடுக்கப்பட்டது. இந்த மருந்து வீரர்களுக்கு இயற்கைக்கு அப்பாற்பட்ட திறன்களை கொடுத்தது மட்டுமன்றி பயமின்றி மகிழ்ச்சியுடன் அவர்கள் 3 நாட்களுக்கு மேல் தூங்காமல் 60 கிலோமீட்டர் வரை இடையூறு இல்லாமல் நடக்க முடிந்தது. 1939இல் போலந்தின் விரைவான ஆக்கிரமிப்புகள் வழிவகுத்தது. 1940இல் பிரெஞ்சு ஆர்டன்ஸின் வழியாக பிளிட்ஸ்கிரீட்ஸ் மற்றும் 1941இல் பால்கன் படையெடுப்பில் வீரர்கள் 11 நாட்கள் ஓய்வின்றி போராடினார்கள். தாமதமான தடை. பெர்விடின் நம்ப முடியாத செயல்திறனை வழங்கிய போதும் வெளிப்படையாக பக்க விளைவுகளை கொண்டு வந்தது. உண்மையில் காப்பகங்களில் காணப்பட்ட ஆரம்ப அறிக்கைகளில் சோர்வு, இதயவலி மற்றும் சுழற்சி சிக்கல்கள் போன்ற பாதகமான விளைவுகளை குறிப்பிடுகின்றன. இது ரீச்சின் சுகாதார அதிகாரியான லெனாட்டோ கென்டி என்பவர்களால் பெர்விடினை ஒரு போதைப் பொருளாக அடையாளம் காணப்பட்டு 1941இல் தடை செய்யவும் வழிவகுத்தது. இத்தகைய முடிவு 1933இல் இருந்து ஹிட்லரும் அவரது கட்சியும் பரப்பி வந்த போசணையான போதைப் பொருள் எதிர்ப்பு சொல்லாட்சிக்குள் வந்தது. இந்த முதன் முதலில் இந்த ஒரு பெரிய தேசிய விலகலுக்கு வழிவகுத்தது. இது மருந்துகளிலிருந்து ஜெர்மனியின் பொருளாதார சார்பை குறைப்பதற்கும் ஆபத்தான போதை பிரச்சனையையும் சமாளிப்பதற்கும் ஆகும். இருப்பினும் 1941இல் புதிய பொருளை சட்டவிரோதமாக்குவது அதிக விளைவுகளை ஏற்படுத்தவில்லை. மருந்து சீட்டு இல்லாமல் அதனை வாங்க முடியாத சூழல் ஏற்பட்டது. இருப்பினும் குடிமக்கள் மத்தியில் இதன் நுகர்வு வெகுவாக குறையவில்லை. குறிப்பாக ராணுவத்தில் இந்த தடை முற்றிலும் புறக்கணிக்கப்பட்டது. உண்மையில் ராணுவ அதிகாரிகள் அதன் விநியோகத்தை முறையானதாக கண்டனர். குறிப்பாக அது ராணுவத்திற்கு வழங்கிய குறுகிய கால நன்மைகளுக்காக தொடர்ந்து பயன்படுத்தப்பட்டது. உண்மையில் ஜூன் முதல் டிசம்பர் 1941 வரை பார்பரோசா நடவடிக்கையின் போது அதன் நுகர்வு உண்மையில் அதிகரித்தது. உளவியல் சிக்கல்கள் மற்றும் பாதகமான விளைவுகள். 1941 முதல் பெர்விடின் பக்க விளைவுகளையும் மற்றும் போதைப் பொருளின் அபாயங்களையும் கொண்டு வந்தது என்று ரீச் அறிந்திருந்தது. இருப்பினும் வீரர்கள் இதய செயலிழப்பு காரணமாக இறக்கும் போது அல்லது மனநோய் காரணமாக தற்கொலை செய்து கொண்ட போதும் மெத்தம்பேட்டமைன் போர் முடியும் வரை நாட்டுக்கு தொடர்ந்து எரிபொருளாக இருந்தது. இந்த மருந்து வீரர்களை அடிமையாக்கியது. உண்மையில் வீரர்களுக்கு தினசரி டோஸ் வழங்குவது தவிர்க்க முடியாததாக மாற்றியது. மேலும் அவர்களின் செயல்திறன் பெர்வின் சார்ந்ததாக இருந்தது. உதாரணமாக ஹென்றி போலின் எழுத்துப்பூர்வ சாட்சியங்கள் விநியோகத்துக்கான இந்த அக்கறையை பிரதிபலிக்கின்றன. அவர் வேர்மேட் போர்க்களத்திலிருந்து காலத்தில் அவர் ஜெர்மனியில் உள்ள தனது குடும்பத்துக்கு கடிதங்களை அனுப்பினார். அந்த கடிதங்களில் ஒன்றில், ஒருவேளை நீங்கள் எனது பொருட்களை விற்று இன்னும் கொஞ்சம் பெர்வினை பெற முடியுமா என்று எழுதியிருந்தது. இது பல அற்புதங்களை செய்கின்றது என்றும் குறிப்பிடப்பட்டிருந்தது. அவரது உடல் செயல்திறனை உறுதிப்படுத்தவும் அதன் பயனை பெறவும் அவருக்கு இது தேவைப்பட்டது. நாட்டில் பெரும்பாலான மக்கள் போதைப் பொருள் அடிமையாக இருந்தது கடும் குழப்பத்தை ஏற்படுத்தியது. குமட்டல், மாயத்தோட்டம் மற்றும் அறிவாற்றல் திறன்களின் குறைவு, பதட்டம் மற்றும் மனச்சோர்வு போன்ற அறிகுறிகளை ஜெர்மன் மக்கள் மற்றும் ராணுவத்தினர் அனுபவித்தனர். பெர்வினின் பயன்பாட்டை கட்டுப்படுத்த கேண்டி முயற்சித்த போதிலும் முறைகேடுகளை தடுக்க அவரால் எதுவுமே செய்ய முடியாமல் போனது. பல ஆண்டுகளாக இந்த நிலை மேலும் மோசமானது மற்றும் இதய செயலிழப்பு, தற்கொலைகள், ஒருவருக்கொருவர் சண்டையிட்டு அதிகளவு வீரர்கள் இறந்தனர். கட்டுப்பாடு அவர்கள் கையை விட்டு நழுவியது. ஹிட்லர் பல்வேறு தவறான முடிவுகள் எடுத்ததற்கும் தற்கொலை செய்து கொண்டதற்கும் இந்த போதைப் பொருள் காரணமாக இருந்திருக்கலாம் என்று ஒரு கருத்து நிலவுகிறது. இரண்டாம் உலகப் போரின் ஆரம்ப ஆண்டுகளில் ஜெர்மனியை முன்னிலைக்கு கொண்டு வந்த இந்த போதைப் பொருள் அடுத்தடுத்த ஆண்டுகளில் அதன் வீழ்ச்சிக்கு முக்கிய காரணமாக மாறியது. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறு வீடியோட வேறு கண்டென்ட்டோட உங்களை சந்திக்கும் வரை உங்களை விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்களை எம்.கே. திருச்செல்வம் Gowtham. நன்றி மக்களே.